அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் வைக்கும் நோன்பு வெறும் பட்டினியாக மட்டும் இல்லாமல் எங்கள் உள்ளம், செவி, பார்வை, உடல் உறுப்புகள் அனைத்தையும் தூய்மையாக நோன்பை நோற்க வேண்டும் யா ரஹ்மானே. எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்கள் நோன்பின் முழு நன்மையும் எங்களுக்கு தந்துருள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, 3 தஹஜ்ஜத்தில் இடையில் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக பதில் கிடைக்கும். நிமிடத்தில் துவா கபூலாகும். இனி வரும் 3 நோன்பு நாளில் இந்த 2 ரக்காத் தொழுகையும் இந்த குட்டி திக்கிரும் ஓதினால் அல்லாஹ் அதிசயங்களை ஏற்படுத்துவான். வாழ்க்கையில் நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். 3 day's challenge. அல்ஹம்துலில்லாஹ். கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும். இந்த தொழுகை தொழுத பின் பல அதிசயங்களை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான். நாம் எதிர்பார்க்கும் ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ் நடத்தி தருவான். அதுவும் இந்த ரமலான் மாதத்தில் இந்த அமலை செய்தால் அல்லாஹ்வின் உதவி நிச்சயமாக கிடைத்தே தீரும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் உதவி கேட்ட ஒரு துவா இந்த திக்கிர் அல் குர்ஆனில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த திக்கரை ஓதினால் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சிக்கலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதற்கான தீர்வை நமக்கு தருவான். அல்லாஹ் மீது ஈமான் கொண்டு இந்த திக்ரை ஓதினால் அல்லாஹ் அவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பான். உறுதியான ஈமானோடு நபிமார்கள் ஓதிய ஒவ்வொரு திக்ருகளும் அவர்களைப் போல் ஈமானோடு நிச்சயமாக ஓதினால் நபிமார்களை எவ்வாறு அவர்களின் கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றினானோ அதே போல் நம்முடைய பிரச்சனையிலிருந்தும் நம்மை பாதுகாப்பான். அவ்வளவு கருணையாளன் நம்முடைய ரப்பு. அல்ஹம்துலில்லாஹ். முதலில் தஹஜ்ஜத் தொழுகை தொழுதுவிட்டு பிறகு 2 ரக்காத் நஃபில் தொழுகிறேன் என தக்பீர் கட்டி முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா இக்லாஸ் 3 முறை ஓதிவிட்டு பிறகு இந்த திக்கரை 100 முறை ஓதணும். இன்ன மஹிய ரப்பி ஷயக்தினி என்று 100 முறை ஓதணும். இதன் அர்த்தம், என்னோடு எனது ரப்பு இருக்கிறான், அவன் எனக்கு நிச்சயம் வழிகாட்டுவான் என்று இந்த திக்கரை 100 முறை ஓதணும். பிறகு ருக்கு சஸ்தா எல்லாம் முடித்துவிட்டு இரண்டாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்தியா ஒரு முறை, சூரா இக்லாஸ் 3 முறை ஓதிவிட்டு லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன் என்ற இந்த திக்கரை 100 முறை ஓதணும். இதன் அர்த்தம், உன்னை தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு ஒருவனும் இல்லை. நீ மிக பரிசுத்தமானவன். நிச்சயமாக நானும் அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன். என்னை மன்னித்து அருள் புரிவாயாக என்று இந்த திக்ரை 100 முறை ஓதணும். பிறகு ருக்கு சஜ்தா செய்து சலாம் முடித்துவிட்டு 2 ரக்கத் நஃபில் தொழுகை முடிக்கணும். பிறகு பிடிவாதமாக அல்லாவிடம் என் தேவை கண்டிப்பாக நீ நிறைவேற்றி தாயா அல்லாஹ் என்று அழுது கேட்கணும், அடம் பிடித்து கேட்கணும். அல்லாவிடம் துவா கேட்கணும். யா ரஹமானே, நான் உன்னிடம் பிடிவாதமாக கேட்கிறேன், எனக்கு இந்த தேவை இந்த காரியம் நடந்தே தீரணும் என்று பிடிவாதமாக வலியுறுத்தி கேட்கும் போது அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு பதிலை கொடுப்பான். ஒரு முறை தொழுது பாருங்கள், 3 தஹஜ்ஜத்திற்கு இடையில் அல்லாஹ் பதில் தருவான் இன்ஷா அல்லாஹ். பிறகு யா அர்ஹமர் ராஹிமின் என்று குறைந்தபட்சம் 100 முறையாவது ஓதணும். இது துவா கபூலாகக்கூடிய அம்சம் கொண்ட மந்திர வார்த்தை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், யார் அர்ஹமர் ராஹிமின் என 3 முறை ஓதிவிட்டு துவா செய்கிறாரோ அவர்களின் துவா அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்று கூறினார்கள். 100 முறை ஓதிவிட்டு அல்லாவிடம் கையேந்தினால் நிச்சயமாக அந்த ரப்பு பதிலை தருவான். பிறகு இன்ன மைய ரப்பி ஷயக்தினி என்ற திக்ரியும் 100 முறை ஓதணும். தொழுகையிலும் ஓதணும். பிறகு துவா கேட்கும் போதும் 100 முறை ஓதணும். சஜ்தாவில் துவா கேட்கணும். அல்லாவை நாம் நெருங்க வேண்டும் என்றால் சஜ்தாவில் அதிகமாக துவா கேட்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அமல்கள் எல்லாம் செய்து இதன் நன்மைகளும் பயன்களும் சிறப்புகளும் அதிகம் அதிகமாக அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கு நபியின் பொன்மொழி. அல்லாவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் இறை நம்பிக்கையாளருக்கு ஏற்படும் வலி, துன்பம், நோய், கவலை, அவர் உணரும் சிறு மன வேதனை உள்பட எதுவாயினும் அதற்கு பதிலாக அவருடைய பாவங்களில் சில மன்னிக்கப்படாமல் இருப்பதில்லை. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.